அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு பத்து வருடங்களுக்கு பிறகு ஏற்பட போகும் அதிசய நிகழ்வாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மகர ராசினியர்களான நீங்கள் நம்ம சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி நிகழும் போதும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குறிப்பா உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது, நீங்கள் நினைத்தது நினைக்காது நினைக்காத காரியங்கள் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. குறிப்பா தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளினுடைய அடிப்படையில் ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் தரும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்த குரு ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பது நற்பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில் சஞ்சரிக்கிறார் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கஷ்டங்களை குறைக்குங்க. அதே போல இவ்வளவு நாட்களாக மகர ராசினியர்கள் பட்டு வந்த படாத பாடுபட்டு வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்ப நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகு அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும் நிலையில இருக்கிறாரு. உங்களை எல்லா விதத்தில் உயர்த்தக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் அமையும் போது அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்தி திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாகவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் தற்போது எதிர்பார்க்க முடியுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் இருக்கிறாரு. அதுவும் நீச்சமாக இருக்கிறாருங்க. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்துவிட்டு பின்னால் இப்படி ஆகிவிட்டது என்று வருந்தும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால மகர ராசினியர்களான நீங்கள் எல்லா விதத்திலுமே ஒரு கவனம் இருப்பது அவசியங்க. அவசரப்பட வேண்டாம். குறிப்பா உங்களுடைய உடல்நிலையில திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. தேவையில்லாமல் வெளியில் செல்வது, வெயில் நேரங்களில் சுற்றுவது, தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது, கண்ட நேரங்களில் உணவு உண்பது ஆகியவற்றை கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டங்கள்ல அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல நீங்க உங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகளை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாங்க. குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி ஏற்பட இருக்குது. சிரமமான காலகட்டங்களை நீங்கள் தாண்டி விட்டீர்கள். இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் கூட அந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கைப்பணம் வீண் வழிகள்ல விரயமாயிருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் மீது குறை கூறிக்கொண்டே இருப்பாங்க. அந்த நிலை முற்றிலுமாக இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கி மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெற இருக்கீங்க. அதன் காரணமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களை கண்டாலே வெறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தியவர்கள் முன் நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல இந்த காலகட்டம் முடியும் வரை நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்து வரும் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலை இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சந்தை நிலவரத்தில் ஏற்பட்டு வந்த போட்டிகள் நியாயமற்றவையாக இருக்குங்க. உங்களுக்கு சரக்குகள் எதிர்பார்க்கும் விலை கிடைக்குங்க. அதே போல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையான நிதி உதவிகள் வங்கிகள் மூலம் கிடைப்பதற்கு வழிபிறக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் நெருங்கிய தொடர்பு உண்டாக இருக்கு. புதிய தொழில் துறைகள் முதலீடு செய்யும் வாய்ப்புகளும் உருவாக இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய பலருக்கு கிடைக்க இருக்குது. உங்களுடைய தொழிற்சாலையை நவீனமயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. சனி பகவானுடைய தாக்கம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறைய ஆரம்பிப்பதால பிரச்சனைகளை விட நன்மைகளை அதிகமாக இருக்குங்க. இந்த உண்மையை இந்த மாதத்தில் நீங்கள் அனுபவத்தில் காண முடியும் என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகளில் நிகழும் கச்சேரிகள், நாடகங்கள், பொது நிகழ்ச்சிகள் ஆகியவற்றில் பங்கேற்கும் சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதத்தில் புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையும் மதிப்பையும் அதிகரிப்பாங்க. இந்த தருணங்கள்ல நீதிமன்றம் வரை செல்ல வேண்டிய அனுபவம் உருவாகும். இந்த காலகட்டங்கள்ல நிம்மதியாக கட்சி பணிகள்ல கவனம் செலுத்தலாங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல நெருங்கி பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால நலனிற்கு உகந்ததாக அமையுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் வயல் பணிகள்ல கிடைக்க இருக்குது. வயலில் நல்ல விளைச்சல் கிடைப்பதால லாபம் அதிகரிப்பதால குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இருக்கீங்க. பிள்ளைகளுடைய ஆசை கனவுகளை நிறைவேற்ற இருக்கீங்க. குடும்பத்தார்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் அமையுங்க. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள்ல தனியாக வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல மட்டும் பகல் பொழுதில் உணவருந்தி இரவில் உபவாசம் இருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.